எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம சிம்பிளாக செய்யக்கூடிய பன்னீர் மசாலா பார்க்கலாம். நான் கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு முந்திரி வந்து சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து ஒரு 10லேருந்து 15 சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலாய்க்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன். இப்போது இதோட 2 பச்சை மிளகாவை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். 2 தக்காளி மீடியமாக உள்ள தக்காளி தான் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் இன்னும் போதும். அதிகமாக போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி வதங்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மசாலையை அரைச்சி வத வச்சுக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிரியாணி இலையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய துண்டளவுக்கு பட்டை அதை 2ஆக உடச்சி போடுறேன். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு 4 கிராம்பும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த சோம்பு ஃப்ளேவர் வேணாம் அப்படின்னா இப்போது நீங்கள் இதில் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய் சேர்த்துட்டு எல்லாம் வாசனை வந்து பொரிஞ்சதும் நம்ம வதக்கணும் இல்லையா, வெங்காயம் தக்காளி விழுது அதெல்லாம் ஆற வச்சு இந்த மாதிரி அரைச்சி இதில் வந்து கிரேவி மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறது வந்து கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அரைச்சி சேர்த்துட்டு தனியாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் காரம், லைட்டாக வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வந்து கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டுட்டு இந்த மசாலா ஜஸ்ட் ஒரு கொதி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும் அந்த மாதிரி நமக்கு இப்போ கிரேவியாக நல்லா சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி வந்து நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து காஞ்ச வெந்தய இலையை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் போட்டுட்டு சேர்த்துட்டு நான் கொஞ்சம் கொதி வர விடலாம்.
ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே வதங்கின வெங்காயம் தான் இது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்லேயே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், இந்த பன்னீரை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணலாம். அதோட வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஈஸியாக செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வீட்டில் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சாஃப்டாக இருக்கும். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம வாங்கும்போது தெரியும் ஹார்டாக இருக்கும். நம்ம வந்து அதை கட் பண்ணி தண்ணியிலலாம் ஊற வைப்போம். ஆனால் வீட்டில் பண்ணுறது அதெல்லாம் செய்ய தேவையில்லை. செம்ம சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பன்னீர் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மசாலாவோட கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நான் கொஞ்சம் இருக்கிற மீதி இருக்கிற அந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்கேன். போட்டுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப வாசனையாக இருக்கும். கடைசியாக நெய் சேர்த்துட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு பன்னீர் மசாலா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காரமாக கொஞ்சம் மிதமான காரமோடு ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் உப்பு டேஸ்டெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்க, பன்னீர் வந்து ரொம்ப அருமையாக தயார் பண்ணியாச்சு. இது சூப்பராக சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பூரிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. இந்த வாரம் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. இந்த பன்னீர் மசாலா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்திருக்கேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.